بعد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قال قال رسول الله صلى الله عليه وسلم: أنا النبي بين الماء والطين، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த காணொளியில் இணைந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடியார்களே, இந்த புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதம் தொடங்கிவிட்டாலே உலகமெங்கும் இருக்கின்ற முஸ்லிம்கள் மீலாது நபி விழா கொண்டாடி மகிழ்கின்றார்கள். இந்த மாதத்தில் எல்லா பள்ளிவாசல்களின் தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இருக்கின்றார்கள். எல்லா தொலைக்காட்சியின் தலைப்பு செய்திகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசப்படுகின்றது. இவ்வுலகத்துடைய இது பழக்கம் எப்படி என்று சொன்னால், ஒரு தலைவர் வாழ்ந்து சென்றார் என்றால் அவர் உயிரோடு இருக்க சொல்ல தான் அவரை பற்றி பேசப்படும். அவர் மிகப்பெரிய பதவியில் இருந்தால் தான் அவரை பற்றி பேசப்படும், அவரை பற்றி செய்தி வெளியே வரும். ஆனால் அந்த தலைவர் மறைந்து விட்டால் கொஞ்ச நாளில் என்ன செய்வாங்க, அதை மறந்துடுவாங்க. ஒரு மாதம் அவர் தலைப்புச் செய்தியாக நீடிக்கிறது ரொம்ப சந்தேகம். ரொம்ப பெரிய ஆளாக பணம் செலவு பண்ணி தலைப்புச் செய்தியாக என்ன செய்யலாம், வர வைக்கலாம். ஆனால் நமக்கு நாமெல்லாம் பார்க்காத 15 நூற்றாண்டு கடந்து, 15 நூற்றாண்டை கடந்து எல்லா உள்ளங்களிலும் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு மாமனிதர் தானே தலைவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ வந்து ஒரு தலைவருடைய வாழ்க்கை பற்றி பேசணும்னா என்ன செய்வாங்க, ஒரு நினைவு சின்னங்களை என்ன செய்வாங்க, திறப்பாங்க. நினைவு சின்னங்களை என்ன செய்வாங்க, திறப்பாங்க. லைப்ரரி திறப்பாங்க. அந்த லைப்ரரியில் என்ன இருக்கும், ஒரு பேனா இருக்கும், அவர் பயன்படுத்திய தட்டு இருக்கும், அவர் பயன்படுத்திய கண்ணாடி இருக்கும், அதுதான் இருக்கும். அதை தவிர வேறு எதுவும் பார்க்க முடியாது. ஆனால் நாம் யாருமே பார்த்திராத ஒரு தலைவர், அவருடைய ஒட்டுமொத்த 63 வருஷம் வாழ்க்கை நமக்கு காட்சி பொருளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது கேட்க, எப்படி இருந்ததுன்னா ஷரியத்தாக தான் இருந்தது.
ஷரியத்தாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இருந்தது. அவர் எது எது செய்தாரோ எல்லாமே ஷரியத் தான். ஷரியத்னா நாம் அதை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தூங்குனாங்களோ அதுவும் ஷரியத்து, தூங்குறதும் ஷரியத்து, சாப்பிட்றதும் தண்ணியத்து, தண்ணி குடிக்கிறதும் ஷரியத்து. எந்த ஒரு தலைவருடைய அந்தரங்க வாழ்க்கையும் பேசப்படாத உலகத்தில் 15 நூற்றாண்டுக்கு முன்பு வாழ்ந்த தலைவருடைய வரலாறை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் அவர் உத்தமர் தான். உத்தமரா யாருமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஏன்னா அவரை பற்றி ஒரு தலைவரை பற்றி பேசணும்னா அவர் உத்தமாக இருக்கணும். எந்த தலைவருடைய அந்தரங்க வாழ்க்கை பற்றி பேசப்படாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தரங்கத்தை பற்றி பேசப்படுகின்றது, அந்தரங்க வாழ்க்கை பற்றி பேசப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பற்றி பேசுகிறதுக்கு அவருடைய விழாக்களை எடுப்பதற்கு காரணம் என்னென்றால் எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றது. சில காரணங்கள் இருக்கின்றது. ஆனால் 3 காரணம் மிக முக்கியமான காரணம். நாமெல்லாம் தாயுடைய கருவறையில் இருக்கிறப்போ நம்மளுடைய தாய் என்ன செய்திருக்கோம், நம்முடைய களிமா ஓதிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த களிமாவை நாமளும் ஓதிருப்போம், நம்ம கேட்டிருப்போம். அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பற்றி நம்ம பேசுகிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, ஒரு உலகத்தில் குழந்தை பிறந்த உடனே என்ன செய்கிறோம்? எந்த ஒரு பெற்றோருடைய பெயர்களை போடுவதில்லை, அதோடைய காதில் ஊதுவதில்லை. அந்த குழந்தையுடைய தந்தை மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, நாட்டுடைய மன்னராக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையுடைய தாய் நாட்டுடைய இளவரசியாக இருந்தாலும் சரி, அரசியாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையுடைய காதில் பெற்றோர்களுடைய பெயர்களை சொல்லுவதில்லை, அந்த மருத்துவமனையை பற்றி சொல்லுவதில்லை, பெற்றோருடைய அந்தஸ்தை பற்றி அவருடைய பாரம்பரியம் பற்றியும் பேசுவதில்லை. மாறாக பேசப்படுவது ஒன்றே ஒன்று தான். அது எது என்று சொன்னால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்து ரசூல். இந்த ஒரு கலிமா தான் காதில் முதல் முதல்ல ஊதப்படுகின்றது. மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம பேசுகிறதுக்கு எதுக்காக பேசுகிறோன்னா, எல்லா மனிதருடைய வாழ்க்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னி கொண்டிருக்கின்றார்கள். யாருமே எதுவுமே சொல்ல முடியாது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒதுக்கி அவருடைய பேர் சொல்லாத நான் வாழ்க்கையை நான் கழிக்கின்றேன் என்று யாராலும் சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? கண்டிப்பாக நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பின்னி இருக்கின்றார். 24 மணி நேரம் நபியோட சுன்னத்து, நபியோட வழியே இல்லாத நாம் என்ன செய்ய முடியாது, இந்த உலகத்தில் உயிரோட வாழ முடியாது. 3 காரணத்திற்காக என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி நம்ம புகழ்ந்தே ஆகணும், அவரை பற்றி பேசி ஆகணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ பேர் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, எதற்காக மீலாது நபி, மீலாது விழா குர்ஆனில் இருக்குதா, ஹதீஸில் இருக்குதா, எல்லாமே கேட்குறாங்க. சரிதான், எது அவங்க கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தான். ஆனால் அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான், குல் பிஃபத்லில்லாஹி வபிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். இன்னொரு இடத்துல சொல்கிறான், வாமா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். என்ன செய்கிறான்ல, வாமா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். ஏன்னா அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், நீங்கள் உலகத்துடைய அருட்கொடைகளிலே மிக உயர்ந்த சிறந்த அருட்கொடை எது என்று சொன்னால், இந்த உலகத்துடைய ரிசக்குகளிலே மிகச் சிறந்த ரிசக் எது என்று சொன்னால், அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்தில் நம்மை அல்லாஹ் தாலா நம்மை பிறக்க வைத்திருக்கின்றான். இதற்காக நம்ம என்ன செய்யணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசி ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க பாக்கியமானவங்க நம்ம தான். ஏன்னா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் சமூகத்தில் அல்லாஹ் தாலா நம்மை என்ன செய்யணும், வாழ வைத்திருக்கின்றான். இதற்காக நம்ம என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். எத்தனோ அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, வெளிப்படுத்துங்க, சொல்லுங்க. அதே மாதிரி குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை அருட்கொடையை நீங்கள் பேசினால் நீங்கள் கண்டிப்பாக பேசுங்க. அருட்கொடைனா அருட்கொடையிலே முதல் இடத்துல இருக்கிறது யார் சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அதனால் அவங்கள பற்றி நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக பேசி ஆகணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, இப்போ எத்தனையோ கூட்டங்கள் இருக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசுகிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா குர்ஆனும் ஹதீஸும் சபித்த ஒரே ஒரு நபர் யாருன்னா அபூ லஹப். அந்த அபூ லஹபு இறந்த பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு கனவுல தோன்றி சொல்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது பிறந்தப்போ அந்த சந்தோஷத்தில் என்னுடைய அண்ணனுக்கு குழந்தை பிறந்துக்குது, ஆண் குழந்தை, அந்த ஒரு சந்தோஷத்தில் நான் என்னது சுவைபா என்ற என்னது அடிமை பெண்ணை நான் என்ன செய்தேன், விடுதலை ஆக்கினேன், உரிமை விட்டேன். அந்த ஒரு காரணத்திற்காக திங்கள் தோறும் திங்கட்கிழமை தோறும் என்னுடைய எந்த விரலை காட்டி அந்த அடிமையை நான் உரிமை விட்டனோ அந்த விரலில் ஒரு திரவியம் சுரக்கின்றது, அதை நான் அனுபவிக்கின்றேன். எந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது பாருங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசலை அப்படின்னா எப்போ பேச முடியும்?
இந்த காணொலியில் இருந்திருக்கின்ற எத்தனை பேர் பெரிய வயசு அதிகமானவங்களும் இருக்கலாம், வயசு குறைவானவர்களும் இருக்கலாம். வயசு அதிகமான பெரியவங்களுக்கு வரலாறு பழசாக தெரியலாம். ஏன்னா கேட்டு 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 அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பழசாக தெரியலாம். ஆனால் அதே போல் பச்சிளம் குழந்தை, சின்ன சின்ன பாலகர்களுக்கு நபியோட வரலாறு புதியதாக இருக்கலாம். ஒரு அரபி கவிஞன் அழகான ஒரு கவிதை எழுதினான். நீங்கள் பள்ளிவாசலில் சத்தம் இல்லாத, கூச்சல் இல்லாத பள்ளிவாசல்களை நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். நீங்கள் அப்படி பார்க்குறீங்கன்னா நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், அடுத்த தலைமுறையை தீனை நீங்கள் இழக்கின்றீர்கள். ஏன்னா குழந்தை சத்தத்தோடு எந்த பள்ளிவாசல், எந்த மொஹல்லா, எந்த மதர்சா இருக்கின்றதோ அந்த மொஹல்லா, அந்த மதர்சா, அந்த பள்ளியில் அடுத்த தலைமுறை தீனோடு மக்கள் வாழ்வார்கள் என்று இந்த சின்ன குழந்தைகள் தான் அடுத்த தலைமுறையின் தீனை ஊர்ஜிதம் செய்கின்றது. அதே போலத்தான் இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி நம்ம அந்த சின்ன குழந்தைகளுக்கு சொல்லாவிட்டால் காலம் ரொம்ப கெட்டு போயிருக்குது. ரொம்ப மோசமான காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம். ஏன்னா புதிய புதிய கண்டுபிடிப்புகள், நவீனமான ஃபேஷனாக வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நபியோட வரலாறு சொல்லாவிட்டால் நம்மளுடைய பிள்ளைகளை கடத்தெருவில் அந்த கடத்தெருவு அந்த பிள்ளைகளை உள்ளே இழுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. வழி தவறத்துக்கு தவறி விடுவதற்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன வயசில் எந்த பிள்ளை, எந்த குழந்தை குர்ஆனை ஓதுகின்றதோ, நபியுடைய வரலாறை கற்றுக்கொள்கின்றதோ அந்த குழந்தை, அந்த பிள்ளை வழி தவறுவதில்லை. எந்த குழந்தைகள் சின்ன வயதில் குர்ஆனை ஓதவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு தெரிஞ்சுக்கல அப்படின்னா அவங்க நேர்வழி பெறுறது சிரமம். இதுதான் உண்மையானது. அல்லாஹ் வந்து நபியை பற்றி சொல்கிறப்ப சொல்கிறான், நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கலம், பேனா என்று சொல்கிறான் அல்லாஹ். பேனா என்பது ஒரு பொதுவானது. ஒரு சாரார் பேனாவை உரிமை கொண்டாட முடியாது. ஒரு விலை உயர்ந்த பேனாவாக இருந்தாலும் சரி, விலை குறைந்த பேனாவாக இருந்தாலும் சரி, அந்த பேனாவில் அரபியன் எழுதினால் அரபியில் எழுதும், ஆங்கிலன் எழுதினால் ஆங்கிலத்தில் எழுதும், எந்தெந்த மொழியில் எழுதணுமோ அந்த மொழியில் எழுதும். ஆனால் யார் எழுதினாலும் எழுதும். அதே போலத்தான் நபிகளாகியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் அணுகினாலோ அவர்களுக்கு நல்லதை தான் வழங்குவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவானவங்க, அவங்கள்ட்ட எல்லாமே எதிர்பார்க்கலாம். நம்ம அரசியல் ரீதியான அரசியல் கண்ணோட்டத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தா அரசியலை நமக்கு தருவாங்க. அதே மாதிரி இல்லற வாழ்க்கை, என் கண்ணோட்டத்தோடு பார்த்தா நம்ம என்ன செய்வாங்க, இல்லற வாழ்க்கைக்கு உண்டான பாடங்களை எனக்கு கற்றுத்தருவாங்க. அதே போல் மனைவி மக்களோடு ஒரு மனைவியை பார்த்தால் கணவனுக்கு எப்படி இருக்கணும்னு அதை வாழ்க்கை தருவாங்க. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கணவனான பார்த்தால் மனைவி எப்படி இருக்க வேண்டும் கணவரிடம், அதற்குண்டான பாடத்தை தருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 வருடமும் பொன்னான நேரங்கள். ஒரே ஒரு நிமிஷம் கூட தனக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் செலவு செய்ததில்லை. மாறாக ஒரு ஒரு நிமிடங்களும் உன் சமூகத்திற்காக செலவு செய்த ஒரு மாமனிதர். அந்த மனிதரை பற்றி புகழ்வது என்ன தவறு? கண்ணியமிக்க அல்லாஹ்வினர்களே, மற்ற கொண்டாட்டங்களைப் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் இல்லை. மற்ற கொண்டாட்டங்களில் என்ன செய்கிறான்? கேக்கை வெட்டுறான், விளக்கை ஏற்றுறான், விளக்கை அணைக்கிறான். நான் அதே போல் இல்லையே. இந்த மீலாது நபி விழாவில் மீலாது நபி விழா ஏற்பாடு பண்ணால் ஏதோ ஒரு மொஹல்லாவில் ஏற்பாடு பண்ணுறோம், இல்லை ஒரு பள்ளியில் ஏற்பாடு பண்ணுறோன்னா அந்த பள்ளியுடைய நன்மை மற்றும் மறுமையுடைய சுயநலமே இல்லாத ஒரு விழா எது என்று சொன்னால் மீலாது விழா. மறுமையின் மட்டும்தான் இலக்காக அந்த விழாவாக நம்ம எடுக்கிறோம். ஏன்னா மீலாது விழாவில் மனித நேயத்தை பற்றி பேசப்படுகின்றது. மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. மனித நேயம் உயிர் பெறுகின்றது. மாறாக மற்ற விழாக்களிலே மனித நேயத்திற்கு என்று இடமே இருக்காது. ஆனால் மீலாது விழாக்களில் மனித நேயம் அனைத்து சமய மக்களின் உணவுகளுக்கு மதிப்பளிக்கப்படுகின்றது மீலாது விழாக்கள். ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வினர்களே, அவர்கள் சொல்வது போல் மீலாது விழாக்களை கொண்டாடுவதில் என்ன தவறு இருக்கின்றது? அவர் குர்ஆனில் இருக்கும் ஹதீஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ இருக்கிற நடைமுறையில் நாம் இப்போது சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம். இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸில் பதிவு செய்திருக்கின்றதா? நம்ம வீட்டுக்கு கிரைனைட் போடுறோம், மொசைக்கு போடுறோம், ஏசி போடுறோம், இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்ததா? இல்லையே. நன்மையான விஷயத்தை இவங்க மீலாது எதிர்க்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, எந்தெந்த விழாவோ என்ன செய்வாங்க, கொண்டாடுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு அரசியல் தலைவர் யாரோ ஒருத்தர் ஊருடைய ஒரு 5 வருஷம் ஏதோ சேவை செஞ்சிருப்பார். அவர் விடை பெற சொல்ல அவருக்காக ஒரு விழா எடுப்பாங்க. அந்த விழாவில் அவர் ஒரு 4 தையல் மிஷினை தான் அவர் கையால் கொடுப்பார். சிவந்த கையன்னு சொல்லி அவரை பாராட்டுவோம். பாராட்டுறோமே இல்லையா? ஆனால் 4 வருஷத்தில் அவர் செய்த சேவை 1 லட்ச ரூபாய்க்கு தான் உதவி செய்திருப்பார். ஆனால் அவருக்காக விழா எடுக்கிறது மட்டும் 5 லட்சம் செலவு பண்ணுவோம். ஆனால் அதே போல் இருக்குது மீலாது விழாக்கள்லாம். மீலாது விழாக்கள் எதுவுமே அது போல் இல்லையே. சுயநலத்திற்காக மீலாது விழாக்கள் நடத்துவதில்லை. மீலாது விழாக்கள், மீலாது மேடைகள் இல்லை என்றால் வருங்காலத்தில் மக்களிடம் சுன்னத்தான முறையை காணப்படுவதற்கு காணையுமே அதே மாதிரி பார்க்க முடியாது.
ஆகிய கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வினர்களே, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறந்த நாள் பயான்கள் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யுங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துங்க. என்ன சொன்னால் எவ்வளோ விஷயங்கள் நம்மளை பற்றி அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காது இருக்கிறோம். நாளைக்கு மறுமையில் அவருடைய ஷஃபாஅத்து பரிந்துரை செய்வதற்கு இது ஒரு காரணமாக அமைந்துவிடும். கேட்டதை போல் எல்லாம் உள்ள அல்லாஹ் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.